ஹாய் ஒன், Round 3 மாணவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஹாப்பி நியூஸ் தான். ஏன்னா இன்னும் ஒரு 2 நாளில் கவுன்சிலிங் ஆரம்பிக்க போகுது. 23ஆம் தேதி நம்ம கவுன்சிலிங் ஆரம்பிக்க போகுது. அதுக்கு முன்னாடி Round 2 பண்ணியிருக்க பிரச்சனை என்ன அப்படின்னா, Round 2 மாணவர்களுக்கு எடுத்த கல்லூரி எதுவுமே பிடிக்கல. இது எவ்வளோ பேர்த்துக்கு அப்படிங்கிற அப்ராக்சிமேட்டாக தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அக்யூரேட் நம்பர் நமக்கு கிடைக்கல. பட் Round 2 மாணவர்கள் பண்ண விஷயங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கே சிரிப்பு வந்துடும். அந்த மாதிரி Round 2 மாணவர்கள் பண்ணியிருக்காங்க. ரிப்போர்ட் பண்ண வேண்டிய டைம் இன்னையோட லாஸ்ட் டே ஆகஸ்ட் 20. 5 நாளுக்குள்ள போய் ரிப்போர்ட் பண்ணலைன்னா என்ன ஆகும்? கவுன்சிலிங் விட்டே வெளியே போயிடுவாங்க. அப்படி ரிப்போர்ட் பண்ண சொல்லி எவ்வளோ பேர்த்த சொல்லியிருக்காங்கன்னா, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தவங்க ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் எடுத்து காலேஜுக்கு போகணும். 31,639 பேர். இதில் எவ்வளோ பேர் ரிப்போர்ட் பண்ணாமல் போவாங்கன்னு நினைக்கிறேன் தெரியுங்களா? ரிப்போர்ட் பண்ணாதவங்க இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றது ஒரு 4000 பீப்புள் பக்கம் ரிப்போர்ட்டே பண்ணாமல் போயிடுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இது வந்து அப்ராக்சிமேட் நம்பர் தான். அண்ட் அக்செப்ட் அண்ட் அப்போடு கொடுத்தவங்க டிஎஃப்சியில் போய் ரிப்போர்ட் பண்ணோம். டிஎஃப்சியில் போகாதவங்க ஒரு 3000லேருந்து ஒரு 2000 பேர் பக்கம் ரிப்போர்ட் பண்ணாமல் போயிடுவாங்கங்கிறது ஒரு கணிப்பு. ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு 5000 பேர் காலேஜுக்கே போய் ரிப்போர்ட் பண்ணாமல் இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. காரணம் என்ன தெரியுங்களா? அவன் எடுத்த காலேஜ் பிடிக்கல, அவனுக்கு வந்து வந்த காலேஜ் பிடிக்கல, யாரோ ஒரு கன்சல்டன்ட் சொல்லி யாரோ ஒருத்தர் சொல்லி நடுவில் ஊடால வச்சு அவனுக்கு அந்த காலேஜ் கிடச்சி அவனுக்கு அது பிடிக்கல. அக்செப்ட் பண்ணனால டிஎஃப்சிக்கும் போகல, காலேஜுக்கும் போகல. சரி, நம்ம வெளியே வந்து மேனேஜ்மெண்ட்டில் சேர்ந்துக்கலாம்னு சொல்லி சில பேர் போயிட்டுருக்காங்க. சில பேர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போய்க்கலாம், இது நமக்கு வேணாம் வேணாம்னு சொல்லி போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மனமாற்றங்கள் Round 2ல் நடந்துட்டுருக்கு. இது உண்மையான விஷயம். இந்த ரிப்போர்ட் எப்போ தெரியும்னா ஆகஸ்ட் 23ஆம் தேதி வேக்கன்சிஸ் Round 3க்கு வரும்பொழுது அப்படியே இந்த ரிப்போர்ட்டும் வந்துடும். நம்ம இதை பற்றி பேசுவோம் அந்த நாள். ஸோ இது வந்து Round 3 வாய்ப்பு, நல்ல வாய்ப்பாக அமைச்சுக்கணும். ஏன்னா நிறைய காலேஜில் சீட்டு வேக்கண்ட்டாக போகுது, நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணலன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப அட்வான்டேஜ். 7.5 ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்து ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் எடுத்து காலேஜுக்கு போகணும்னு சொல்கிறவங்க 5278 பேர். இதில் வந்து எவ்வளோ பேர் போக மாட்டாங்க அப்படின்னா 7.5 மோஸ்ட்லி வந்து போகிறாங்க. பட் ஏதோ ஒரு 100-200 பேர் போகாமல் இருக்கலாம். அடுத்தது அக்செப்ட் அண்ட் அப்போர்டு 1683 பேர் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுத்துருவாங்க. இதில் எவ்வளோ பேர் ரிப்போர்ட் பண்ணாமல் போவாங்கன்னு தெரியல, எல்லாருமே போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி ஒரு 5% மேபி இருக்கலாம். ஸோ 6961 பேர் வந்து மொத்தமாக 7.5க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க டிஎஃப்சிலையும் காலேஜ்லையும். அதே மாதிரி 43,490 பேரை காலேஜில் டிஎஃப்சியில் ரிப்போர்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு மொத்தமாக நீங்கள் சேர்த்தி பாருங்கள், 50,000 பேர் பக்கம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 50,000 பேர் பக்கம் சீட் எடுத்திருக்காங்கன்னு வைங்க, அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இதில் எவ்வளோ பேர் வந்து அக்செப்ட் பண்ணி காலேஜில் ஜாயின் பண்ணுவாங்கன்னா, இவங்களாம் அக்செப்ட் பண்ணவங்க. அக்செப்ட் பண்ணாலே என்ன அர்த்தம், ஒரு காலேஜ் கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ அக்செப்ட் அண்ட் ஜாயினா போய் சேர்ந்துருவாங்க. அக்செப்ட் அண்ட் பண்ணால் 23ஆம் தேதி ஏதோ ஒரு காலேஜ் கிடச்சிரும். ஸோ இவங்க எவ்வளோ பேர் சேருவாங்கன்னா அப்ராக்சிமேட்லி 45லேருந்து 44,000 பேர் தான் சேருவாங்க அப்படிங்கிறது கணிப்பு தெரியுது. அண்ட் ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே 19,922 பேர் தான் சேர்ந்தாங்க டோட்டலாக. ஸோ இதுதான் இருக்கும் நம்பர்ஸ். ஸோ இது வந்து ஒரு Happy news for round 3. Round 3க்கு already ஒரு நெருக்கடி என்ன, டிக்ளைன் பண்ணவங்க ரவுண்ட் 2லேருந்து ரவுண்ட் 3க்கு வருவாங்க, not allotted வந்தவங்க ரவுண்ட் 2லேருந்து ரவுண்ட் 3க்கு வருவாங்க. ஸோ இதெல்லாம் நெருக்கடியாக இருந்தது. பட் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறனால நிறைய பேர் வெளியே போகிறாங்க. ரவுண்ட் 3ல வந்தாலும் எது கிடைக்காதுன்னு சொல்லி மேனேஜ்மெண்ட்டில் போய் சேர்றாங்க. அண்ட் நிறைய மாணவர்கள் தவறுதலாக கொடுத்தும் கூட அது கூட பரவாயில்ல, அது ஒத்துக்கலாம். நல்ல காலேஜ் கையில் வச்சுட்டு அது எனக்கு வேண்டாம், எனக்கு கோர்ஸ் பிடிக்கல, அதனால் நான் வேறு காலேஜ் போய்க்கிறேன், பணம் கொடுத்தாவது சேர்ந்துக்கிறேன், இல்லைனா நான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போய்க்கிறேன், இல்லைனா டிக்ளைன் பண்ணி போய்க்கிறேன்ட்டு, இப்போ டிக்ளைன் பண்ண முடியாது இல்லையா, அதனால் வித்ட்ரா பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து ஒரு கிறுக்குத்தனமான ஒரு ஐடியான்னு நான் சொல்லுவேங்க. நிறைய பேர் நல்ல காலேஜை கையில் வச்சுட்டு அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்துட்டு அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துட்டு தேவையில்லாமல் ஒரு குழப்பத்தோட வீட்டில் இன்னும் இருக்காங்க ரிப்போர்ட் பண்ணாமல் அப்படிங்கிறதான் எனக்கு ஒரு வருத்தமாக இருக்குது. இது ரவுண்ட் 2ல் நடந்த ஒரு கதை, நடந்துகிட்ருக்க கதை. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட போகிறது மாணவர்களோட இதுதான், கரியர் தான். ஆனால் ஏன்னா வந்து நல்ல காலேஜுங்க, நல்ல காலேஜை விட்டுட்டு நம்ம வந்து தேவையில்லாமல் அப்வோர்டு கொடுத்ததே தப்பு. நல்ல காலேஜ் கையில் வச்சுட்டு சரி அப்வோர்டில் எதாவது கிடைக்குமான்னு பார்க்குறோம். அப்வோர்டு ரிப்போர்ட் பண்ணாமல் போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரிப்போர்ட் பண்ணலைன்னா என்ன ஆகும், காலேஜுக்கு இல்லை டிஎஃப்சிக்கு போய் ரிப்போர்ட் பண்ணலைன்னா என்ன ஆகும், நம்ம கவுன்சிலிங் விட்டு வெளியே போயிடும். தெரிஞ்சும் ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு எடுத்தது. ஏன்னா கம்ப்யூட்டரில் நம்ம வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கில் நம்ம ஒரு 50 காலேஜ் கொடுக்குறோம், 50 காலேஜுமே விரும்பி கொடுங்கன்னு. அப்போ அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருக்கா, தூரம் இருக்கா, ஃபீஸ் கம்மியான காலேஜா, உங்களால் பிடிக்குமா, உங்களால் போய் படிக்க முடியுமா, உங்களை டெய்லி அங்கே சர்வே பண்ணி போக முடியுமா, டேஸ் ஸ்காலரை நீங்கள் ஹாஸ்டலில் போய் சேர்றீங்களா, இந்த மாதிரி எல்லாம் அனலைஸ் பண்ணி நீங்கள் வைக்கணும். அதை விட்டுட்டு யாரோ சொன்னாங்க இது சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வச்சு, இல்லை வந்து நீங்களே குருட்டு நம்பிக்கையில் வச்சு ஒரு நல்ல காலேஜ் வச்சு அந்த நல்ல காலேஜில் சீட் எடுத்து வேணான்னு சொல்லிட்டு போகிறீங்க. இந்த வேக்கண்ட் வந்து அப்வோர்டுக்காரங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிக்ளைன் அப்வோர்டு கொடுத்தவங்களுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த தடவை டிக்ளைன் அப்வோர்டு கொடுத்தவங்களுக்கு மேலே ஒரு நல்ல காலேஜ் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ரவுண்ட் 2 மாணவர்கள் டிக்ளைன் அப்வோர்டு கொடுத்தவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. மேலே நிறைய பேர் விட்டுட்டு இருக்காங்க, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. டிக்ளைன் நெக்ஸ்ட் ரவுண்ட் கொடுத்தவங்க ரவுண்ட் 3க்கு வர்றாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்படி ஒரு சமாச்சாரம் போயிட்டுருக்குது ரவுண்ட் 2ல். இந்த ரவுண்ட் 3க்கு ஏன் ஒரு அரிய வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த வேக்கண்ட் எல்லாமே அப்வோர்டில் யாரெல்லாம் கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு கிடைக்கும். அப்வோர்ட்லேயும் ரிப்போர்ட் பண்ணாமல் போனாங்கன்னா நமக்கு வரும், சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் 3க்கு ஒரு சாதகமாக இருக்குது. கண்டிப்பாக நான் அடித்து சொல்லுவேன், ரவுண்ட் 3ல் ஏகப்பட்ட சீட் இருக்குது. ஆகஸ்ட் 23ஆம் தேதி நமக்கு ஒரு வேக்கன்சி லிஸ்ட் வந்ததுன்னா நமக்கே ஒரு ஐடியா தெரியும் எவ்வளோ சீட் இருக்குது அப்படின்னு. நான் நினச்சிட்டு இருந்தேன் சீட்டு வந்து நல்ல கல்லூரியில் இருக்காது அப்படின்னு. இப்போது நமக்கு வந்து ஒரு அரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு, நல்ல சீட் இருக்குது. நிறைய பேருக்கு எனக்கே டவுட்டாக இருக்குது, ரவுண்டு 3ல் 92,998 பேரை எவ்வளோ பேர் இருக்காங்க. டிக்ளைன் பண்ணி வந்தவங்களும் அதுக்கப்புறம் not alert வந்தவங்களும் சேர்த்தாலே 1 லட்சத்துக்கும் மேலே வர்றாங்க. இவ்வளோ பேர் எங்கடா இருக்காங்க, வீடியோஸே பார்க்குறது இல்லையா அப்படின்னு. நம்ம வீடியோஸ் மட்டும் இல்லை, எந்த யூடியூப்ஸ் வீடியோ பார்க்குறாங்களான்னு தெரியல.
மக்கள் எல்லாமே அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறாங்க. கரியர் கைடன்ஸ் முடிஞ்சிருச்சு, அதனால் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறாங்க. ரவுண்ட் 3க்கு பெருசாக யாருமே இல்லையா எனக்கு தோணுது. இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோக்கு, அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஏன்னா ரவுண்ட் 3 மட்டும் இல்லை, ரவுண்ட் 1 படித்தவங்க, ரவுண்ட் 2 படித்தவங்க எல்லாத்துக்குமே நம்ம இன்ஜினியரிங்கில் என்ன பண்ணணும், இன்ஜினியரிங்கில் ஃபஸ்ட் செமஸ்டரில் என்ன பண்ணணும், சிலபஸ் என்ன, எப்படி இருக்கும், அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்டில் போய் நீங்கள் என்ன பண்ணணும், எல்லா விஷயமும் நம்ம பேசுவோம். ஸோ அதனால் நம்ம சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க, கூட இருங்க. ஸோ எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ பேர் ரவுண்ட் 3ல இருக்கானா அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா வந்து என்ன போயிட்டுருக்குன்னா, ஒரு வீடியோ போட்டோன்னா ரவுண்ட் 2க்கெல்லாம் போட்டோன்னா நிறைய பேர் பார்க்குறாங்க, ரவுண்ட் 3ல யாருமே பார்க்குறதில்ல. ஒருவேளை விருப்பம் இல்லையா, இல்லை வந்து ஒருவேளை எல்லாம் மேனேஜ்மெண்ட்டில் போய் சேர்ந்துட்டாங்களா, ரவுண்ட் 3லாம் மேனேஜ்மெண்ட்டில் போய் சேர்ந்துட்டாங்களான்னு தெரியல. ஸோ ஏன்னா சீட்டு கிடைக்காது சீட்டு கிடைக்காத பயப்படுத்தியே சேர்த்துட்டாங்க. இதனால் என்ன ஆகும்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சீட்டு உறுதியாக கிடைக்கும். அதுவும் மெயினாக எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அவங்க நம்பி இருக்கலாம், எம்பிசி நம்பி இருக்கலாம், பிசி, ஓசி, பிசிஎம்க்கு மட்டும் கொஞ்சம் நெருக்கடி இருக்கும். சாய்ஸ் ஃபில்லிங்கை தரமாக பண்ணுங்கள், நிறைய சாய்ஸஸ் கொடுங்க, லென்த்தியாக கொடுங்க. ஏன்னா நான் சொல்கிற மாதிரி 50 சாய்ஸ் 60 சாய்ஸ்லாம் பத்தாது, 200க்கும் மேற்பட்ட சாய்ஸஸ் கொடுத்து உங்களுடைய சாய்ஸோட ஆதிக்கத்தை காட்டுங்க. அப்போ தான் வந்து நல்ல காலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ எவன் சொன்னா இவன் சொன்னான்னு சொல்லிட்டு நீங்கள் நடுவில் ஏதோ ஒன்று வச்சிடாதீங்க, கண்டிப்பாக யோசிச்சு எதாக இருந்தாலும் பண்ணுங்கள். இந்த நம்பர் என்னென்னா டோட்டலாக 77,948 பேர் ரவுண்ட் 2ல் இருந்தாங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு ஜென்ரலில். அதே மாதிரி 7.5 ரிசர்வேஷனில் 8,738 பேர் இருந்தாங்க டோட்டலாக. ஸோ இவங்க எல்லாருமே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, மொத்தமாக ஒரு 15,000 பேர் ஆப்சென்ட் ஆகிட்டாங்க, அதுலேயே நிறைய பேர் போயிட்டாங்க. ஸோ மொத்தத்தில் 85,000 பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண சொன்னதில் 7.5 சேர்த்து 85,000 பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண சொன்னதில் 62,000 பேர் தான் சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ணாங்க. அந்த 62ல் இப்போ 50,000 பேர் waiting, accept and upward accept and join கொடுத்து வெயிட்டிங், காலேஜை செலக்ட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுலேயும் ஒரு 4,000 5,000 பேர் ரிப்போர்ட் பண்ணாமல் தான் போகிறாங்கிறது இருக்குது. டிஎஃப்சிக்கு இன்னுமே நிறைய பேர் வரலாங்கிறத ரிப்போர்ட் வந்திருக்குது. ஸோ அதே மாதிரி காலேஜுக்கும் போய் நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணலங்கிறது ஒரு விஷயமா வந்திருக்குது. நிறைய பேருக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வித்ட்ரா பண்ணிட்டு போயிட்டாங்க, மேனேஜ்மெண்ட்டில் வேறு காலேஜ் போய் சேர்றாங்க, இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வருது. இது எல்லாமே ரவுண்ட் 3க்கு ஒரு சாதகமாக இருக்கும் நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். ரவுண்ட் 3 வெயிட் பண்ணுங்கள், சாய்ஸ் ஃபில்லிங்கை தரமாக ரெடி பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு வர வீடியோலாம் சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆல்ரெடி ட்ரிபிள் இசி கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கெலாம் என்னெல்லாம் சாய்ஸ் வைக்கலான்னு போட்டிருந்தேன். ஸோ அதை முதல் கொண்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம போடுவோம். ஸோ அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம சேனலில் என் கூட இருங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.